வணக்கம். இந்திய துணைக்கண்டத்தின் புனிதமான நதியாகிய கங்கை நதி இந்தோ கங்கை சமவெளியில் நுழையும் இடமாகவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீராடும் கும்பமேளா நிகழும் புண்ணிய பூமியான ஹரித்வார் பற்றிய பதிவு இது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க ஹரித்வார் போகலாம். முதலில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள புனித நகரமான ஹரித்வார் எப்படி செல்வது என்று பார்ப்போம். சென்னையிலிருந்து டெல்லி ரயில் மூலமாகவோ அல்லது விமானத்தின் மூலமாகவோ சென்று அங்கிருந்து காரில் செல்லலாம். ஐந்து மணி நேர பயணம்தான். அல்லது டெல்லியிலிருந்து ஹரித்வார் ரயிலில் செல்லலாம். டெல்லியிலிருந்து விமானம் மூலம் டேராடூன் வந்து அங்கிருந்து காரில் ஹரித்வார் செல்லலாம். அரை மணி நேர பயணம். நாங்கள் ஹரித்வார் ரயிலில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள ஹோட்டலில் தங்கியுள்ளோம். குறைந்த வாடகை தான். இப்பொழுது புனித கங்கையில் நீராட கிளம்புவோம். அங்கிருந்து பேட்டரி ரிக்ஷாவில் நபருக்கு இருபது ரூபாய் கொடுத்து செல்கிறோம். டயர்டாக இருந்ததுனால ஒரு டீ குடிக்க வர்றோம். அங்கே பாருங்கள், டீ கப்பு மண் பாண்டத்தால் ஆகிய டீ கப், பிளாஸ்டிக் கப் இல்லை. இது ரொம்ப சுகாதாரம் இல்லையா? தமிழ்நாட்டில் இதுமாரி பார்க்க முடியுமா? டீ குடித்து முடிஞ்ச பிறகு இந்த ஆர்ச் வழியாக கங்கை வந்துடும். வாரணாசியில் உள்ள கங்கை பார்த்து அதுபோல் அகலம் இருக்கும் என்று கற்பனை பண்ணாதீங்க. இது உற்பத்தி ஆகிற இடம் இல்லையா, அதனால் கங்கை நதி குறுகலானதாக இருக்கும். இப்போது கங்கை நதியில் இறங்கி புனித நீராடப் போகிறோம். எவ்வளோ பேர் காலையிலேருந்தே நீராட வராங்க பார்த்தீங்களா? இந்த படித்துறைக்கு பேர் ஹர்கி பூரி. பண்டைய காலத்தில் ஹரித்வார் கபிலஸ்தானம் எனவும் கங்காத்வார் எனவும் மாயாபுரி எனவும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு கோடி பக்தர்கள் கலந்து கொள்ளும் கும்பமேளா நடைபெறும் இந்த ஹர்கி பூரி படித்துறையின் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி தங்களின் பாவங்களை போக்கிக் கொள்கின்றனர். பாருங்க, கங்கை நதியின் நீர் எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு. ரொம்பவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது. அதில் நீராட நீராட உடம்பில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. நீராடி புதிய ஆடைகளை உடுத்தி இப்பொழுது கங்கா மாதா கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் பக்கத்திலேயே படித்துறை அருகில் உள்ளது.
கங்கா மாதா கோயிலில் சாமி தரிசனம் முடிந்து மலை உச்சியில் உள்ள மானசா கோயிலுக்கு செல்ல உள்ளோம். மானசா கோயிலுக்கு செல்வதற்கு ரோப்காரில் செல்கிறோம். ரோப்காரில் போக வர டிக்கெட்டு இருநூறு ரூபாய். வரிசையில் நின்று டிக்கெட் எடுத்தவுடன் நாற்பது பேருக்கு ஒரு டோக்கன் நம்பர் என்று கொடுத்து ஒரு ஹாலில் உட்கார வைத்து விடுகின்றனர். நமது டோக்கன் நம்பர் நாற்பது. அது வரும் வரையில் அருகில் உள்ள கடைகளில் விற்கும் தின்பண்டங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கு விளையாடவும் இடம் உண்டு. எங்கள் டோக்கன் நம்பர் வந்த பிறகு வரிசையில் நின்று நான்கு பேர் அமர்ந்து ரோப்காரில் செல்கிறோம். ரோப்காரில் இயற்கை அழகை ரசித்து கொண்டே செல்வது ஒரு தனி அனுபவம். மேலே மான்சாதேவி கோயிலுக்கு வந்துவிட்டோம். இந்த கோயில் பற்றிய வரலாற்றை காண்போம். சக்தியின் வடிவமான மானசாதேவியின் புனித இருப்பிடமாக அறியப்படும் இந்த கோயில் சிவபெருமானின் மனத்தில் இருந்து தோன்றியதாக கூறப்படுகிறது. மான்சா நாகவாசுகியின் சகோதரியாக கருதப்படுகிறார். அவர் மனித அவதாரத்தில் சிவபெருமானின் மகள் என்று நம்பப்படுகிறது. மான்சா என்ற சொல்லுக்கு ஆசை என்று பொருள். இது ஒரு உண்மையான பக்தரின் அனைத்து விருப்பங்களையும் தெய்வம் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகிறது. மான்சா தேவியின் தங்கள் விருப்பங்களை நிறைவேற வேண்டி பக்தர்கள் கோயிலில் அமைந்துள்ள மரத்தின் கிளைகளில் மஞ்சள் கயிற்றை கட்டி வழிபடுகின்றனர். தங்கள் விருப்பங்கள் நிறைவேற்றியவுடன் மஞ்சள் கயிற்றை அவிழ்த்து விடுகின்றனர். மானசாதேவி கோயில் பிரார்த்தனை முடிந்து திரும்பவும் வரிசையில் நின்று ரோப்காரில் மலையிலிருந்து இறங்கி கீழே செல்கிறோம். மலையிலிருந்து இறங்கி ரூம் செல்லும் வழியில் விதவிதமான கடைகள் நம் கண்களை கவர்கின்றன. விதவிதமான ஆடை ரகங்கள், பேண்ட், ஷர்ட்டு, குளிர் பிரதேசத்திற்கான ஆடைகள் மிக மலிவான விலையில் இங்கு கிடைக்கின்றன. மாலையில் கங்கை கரையில் கங்கா ஆரத்தி விழா நடைபெறுகிறது. ஏராளமான பக்தர்கள் கங்கா ஆராத்தி விழாவில் கலந்து கொண்டு உற்சாகமான பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றனர்.
शान्तिरोषधयः शान्तिः वनस्पतयः शान्तिर्विश्वे देवाः शान्तिर्ब्रह्म शान्तिः सर्वं शान्तिः शान्तिरेव शान्तिः शान्तिरेधि। यतो यतः समीहसे ततो नो अभयं कुरु शन्नः कुरु प्रजाभ्यो भयन्नः पशुभ्यः शान्तिर्भवतु।
இந்த பதிவினை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிடுங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.